அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT exam 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துங்க. நீங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகளை மறக்காமல் ரிவிஷன் பண்ணுங்கள். அதே போல் இன்னும் படிக்காத டாபிக் எதாக இருந்தாலும் அதையும் முதல்ல இன்னும் ஒரு 5 நாட்களுக்குள்ளார முடிச்சிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிலபஸை வந்து 100% வந்து கம்ப்ளீட் செஞ்சுட்டு போங்க. நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நீங்கள் எல்லாருமே எக்ஸாமில் வந்து வின் பண்ணி ஜாப் வாங்குறதுக்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை வந்து நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இப்போ நமக்கு அட்மிட் கார்டு குறித்த ப்ரெஸ் நியூஸ் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 நாட்கள் இன்றைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அது சம்பந்தமாக எவ்வளோ பேர் வந்து தேர்விற்கு வந்து விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே நம்மளுக்கு வந்து இன்று இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் திங்கட்கிழமைக்குள்ளார நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க அட்மிட் கார்டு குறித்து. ஏன்னா இது ஏற்கனவே இப்போ பிஇஓ எக்ஸாம் வந்து இந்த வருஷத்தில் நடத்தினாங்க. அப்போ வந்து 10/9/2023 வந்து தேர்வு நடைபெற்றது. 10/9/2023. நம்ம இதுக்கு முன்னாடிலாம் என்னது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம வெளியிடுவாங்க, அதுக்கப்புறம் சென்டர். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ நமக்கு பிஇஓ எக்ஸாமுக்கு வந்து 10/9/2023க்கு எக்ஸாம் நடந்தது. அந்த 10/9/2023 தேர்விற்கான இந்த அட்மிட் கார்டு குறித்த விவரங்களை வந்து ப்ரெஸ் நியூஸாக எப்போ கொடுத்தாங்கன்னா 25/8/2023, கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு முன்னதாகவே அந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்தாங்க. இது தேர்வு அந்த டைமில் வந்து பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு நாங்கள் முன்கூட்டியே ஹால் டிக்கெட் வந்து வெளியிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அதுலேயும் சுமார் 47,000 பேர் வந்து இந்த தேர்வில் வந்து பங்கேற்றிருந்தாங்க பிஇஓ எக்ஸாமில். அப்போ நமக்கும் பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா இன்னும் நாட்கள் வந்து சரியான அந்த அவ்வளோ நாட்கள் தான் இருக்குது. இப்போ தேதி பார்த்தோன்னா இன்றைக்கி 22, இதில் ஒரு 9 நாட்கள், அதில் ஒரு 6 நாட்கள், அதே சரியாக 15 நாட்கள் தான் இருக்குது. இப்போ நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு தகவல் வந்து கொடுப்பாங்க. அதனால் இன்று வருவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ப்ரெஸ் நியூஸ் வந்து இது சம்மந்தமாக. இல்லைன்னா ஆல்மோஸ்ட் திங்கட்கிழமைக்குள்ளார நம்மளுக்கு ஒரு விரிவான ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால் எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகுமான்னு. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி பார்த்தோம் நம்மளுக்கு எதுவும் வாய்ப்புகள் இல்லை. பட் இருந்தாலும் நிறைய பேர் கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, முன்னாடி வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் அந்த 4 மாவட்டங்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பை அடைஞ்சு இப்போ தான் கொஞ்சம் படிப்படியாக மீண்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கு வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தோன்னா இந்த 4 மாவட்டங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. உண்மையிலுமே அதை வந்து நம்ம அவங்களுடைய சுச்சுவேஷனில் இருந்து பார்க்கும்போது தான் அதனுடைய வலிகள் வேதனைகள்லாம் தெரியும். அவங்களுமே நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்குள்ள சிஎம் செல்லுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கோரிக்கைகள் வைங்க. ஆனால் தொடர்ந்து படிங்க, எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த சுச்சுவேஷனில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதனால் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம ப்ரெஸ் நியூஸ் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க எல்லாருமே. இன்றைக்கி வரும், இல்லைன்னா ஒரு 2-3 நாட்களுக்குள்ளார விரிவான தகவல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. எல்லாருமே தொடர்ந்து படிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.